நமக்கு வந்து பணம் பற்றாக்குறையே இருக்கக்கூடாது, பணம் பெருகணும். பணம் பற்றாக்குறை இருக்கக்கூடாது, பணம் பெருகுதல் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அது என்னன்னா விரயம் தான் ஆகக்கூடாது. பணம் செலவாகிறது வேற, பணம் விரயம்ங்கிறது வேற. செலவுன்னா இப்போ நமக்கு அரிசி பருப்பு வாங்குவோம், கரண்ட் பில்லை கட்டுவோம், வண்டிக்கு பெட்ரோல் போடுவோம், துணிமணி எடுப்போம். இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான அவசியமான செலவு, இதை தவிர்க்க முடியாது. விரயம் அப்படின்றது ஒரு உடம்பு முடியாமல் போகுது, தேவையில்லாத ஒரு இடத்துல ஃபைன் கட்டுறது, தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் பணத்தை செலவு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அதுக்கு பேர் விரயம். இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இது. அதனால் உங்களுக்கு செஞ்சு நான் சொன்ன மாதிரி வழி, இதுக்கு விரதம் இருக்கணும், பத்தியம் இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு நல்ல இந்த விரயம் இருக்காது, பணம் பெருகுதல், நல்ல பெருகுதல் இருக்கும். ஒரு நீங்கள் பார்க்கலாம், ஒரு நம்பிக்கையாக செஞ்சு பாருங்கள், ஒன்றும் பெரிய செலவு இல்லைன்றதுனால செஞ்சு பார்க்கலாமே இதை.
vaazhga nalam. ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து பணம் பற்றாக்குறையே இருக்கக்கூடாது, பணம் பெருகணும். பணம் பற்றாக்குறை இருக்கக்கூடாது, பணம் பெருகுதல் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருடைய ஆசையும் அதுதான், பணம் வரணும், ஆனால் செலவாகக்கூடாது, அப்படியே இருக்கணும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது பொதுவான ஒரு ஆசைகள், அவசியத்துக்கு செலவாக தான் செய்யும். ஆனால் விரயம் தான் ஆகக்கூடாது. பணம் செலவாகிறது வேற, பணம் விரயம்ங்கிறது வேற. செலவுன்னா இப்போ நமக்கு அரிசி பருப்பு வாங்குவோம், கரண்ட் பில்லை கட்டுவோம், வண்டிக்கு பெட்ரோல் போடுவோம், துணிமணி எடுப்போம். இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான அவசியமான செலவு, இதை தவிர்க்க முடியாது. விரயம் அப்படின்னா ஒரு வண்டி ரிப்பேர் ஆகிறது, ஒரு உடம்பு முடியாமல் போகுது, தேவையில்லாத ஒரு இடத்துல ஃபைன் கட்டுறது, தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் பணத்தை செலவு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அதுக்கு பேர் விரயம்னு சொல்லுவோம். அந்த விரயம் இருக்காமல் இருக்கணும் நமக்கு. ரெண்டாவது, நமக்கு பணம் பெருகுதல்ன்றது ரொம்ப அவசியம். அப்போ பணம் பெருகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு நல்லா உழைக்கணும், நல்லா வேலை செய்யணும், அதுக்கான ஊதியங்கள் பெறணும், அப்படிலாம் ஒரு ரகம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னுடைய உழைப்பில் குறை கிடையாது, என்னுடைய எப்படி சொல்கிறது, நான் இரு இருபத்தி நாலு மணி நேரமாக வேலை செய்கிறேன் அப்படின்றவங்களாம் இருப்பாங்க. ஆனாலும் பணம் நிற்கலை, பணம் பெருகுதலே இல்லை அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விதமான பரிகாரங்கள், நான் வீண் விரயமும் பண்ணலை, தேவையான செலவு தான் பண்ணுறேன், ஆனாலும் ஏதாவது ஒன்று ஆகிட்டே இருக்குது, பெருகுதல்ன்றதே இல்லை, ஒரு ரூபா சேகரணும்னா முடிய மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நம்ம சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரம். இது எளிமைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டம், பட் ஆனால் நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நமக்கு வந்து ஒரு மூங்கில் கூடை, சின்ன மூங்கில் கூடை வேணும். பெருசாலாம் வேணாம், சாதாரணமாக ஒரு உ உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு அளவுன்றது எப்படி இருக்கும்னா, நமக்கு வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு, அதாவது ஒரு அளவு தான் சொல்கிறேன், இப்படி இருக்கணும்ன்ட்டு. நான் வேணா உங்களுக்கு ஒரு சாம்பிள் கூட காட்டுறேன்.
இப்படி இருக்கலாம். இருக்கா? அதான். ஆ இதுதான். இது வந்து ஒரு மூங்கில் கூடை. இந்த மூங்கில் கூடை பெரிய ஐயோ, மூங்கில் கூடையா எங்கே நான் போய் கண்டுபிடிக்கிறது? எங்கள் பகுதியிலலாம் யாரும் மூங்கில் கூடலாம் ஒன்றும் செய்யறதில்ல, கிடைக்காது அப்படிலாம் கவலையே பட வேணாம். அதெல்லாம் ஆன்லைன்லேயே இருக்குது, அமேசான்லேயே இருக்குது. இது நான் அதிலேருந்து தான் எடுத்தேன், சொல்லி அதுலேருந்து எடுத்து கா காட்டணும் புரியணுன்றதுனால பார்த்தோம். அதனால் நீங்கள் மூங்கில் கூடை தேவைன்னா நீங்கள் அமேசானில் போட்டுக்கலாம். அது ஒரு நூற்றி எழுபதா எவ்வளோ இரநூறுவாய்க்குள்ளே தான் ரேட்டை மறந்துட்டேன் நான். அது ஒரு இரநூறுவாய்க்குள்ளே தான் அது கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு கூடை வாங்கிக்கிங்க. பெருசாக இல்லாமல் சின்ன கூடை. நமக்கு அதுக்கு தான் அளவும் சொல்லிட்டேன் நான். ஒரு ஒன்று ஒன்று ஒன்றரை லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம குளிக்கிற மக்கு இருக்கு இல்லையா, நம்ம பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு ஒரு அந்த மக்கு வந்து ஒரு ஒரு லிட்டர் அப்படின்னா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி பிடி, அப்போ அந்த சைஸுக்கு தான் இருக்கணும். ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியை ஊற்றினோம்னா ஒரு அரை பாட்டில் எக்ஸ்ட்ரா ஊற்றினா, எதுக்காகன்னா அது ஏதோ ஒன்று கணக்கு பண்ணக்கூடாதுல்ல. இந்த மாதிரி ஒரு மூங்கில் கூடையை வாங்கிக்கிங்க. இது ரெடி இப்போ நம்மக்கிட்ட தான். தசாங்கம்னு ஒரு பொருள், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். தசாங்கம் அதுலேயே குவாலிட்டியானது வாங்கிக்கிங்க, கம்மி உள்ளது வேணாமல் ஒரு நல்ல குவாலிட்டியான தசாங்கம் ஒரு பேக்கெட் வாங்கிக்கிங்க. அப்புறம் ஒரு அரை கிலோ சந்தன பொடி, வெள்ளை வெள்ளையாக இருக்குமே அது இல்லை, பொடியாகவே விற்கும். அதுலேயும் வந்து ஒரு ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குது. அதில் கொஞ்சம் நல்லா வாசனையானதாக ஒரு அரை கிலோ வேணும். ஒரு கிண்ணம் எடுத்துங்க. சார் இது வந்து அந்த கூடை இல்லை, கூடை அப்படியே இருக்கட்டும். ஒரு நார்மலாக கொஞ்சம் பெரிய சைஸு கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதில் இந்த அரை கிலோ சந்தனத்தை கொட்டிடுங்க. இந்த தசாங்கம்னு சொன்ன பாருங்க, அது விற்கணும். அந்த தசாங்கத்தை பிரித்து அதையும் அது அந்த கிண்ணத்தில் கொட்டிடுங்க. ஜவ்வாது நான் சொல்லியிருப்பேன், அது நிறைய வீடியோவில் அதை பற்றி பேசியிருப்பேன். அது ஒரு ரெண்டு கிராம் நாலு கிராம் இது வாங்கிக்கிங்க. அது என்ன வந்து ஒரு ரெண்டு கிராமே வந்து அது ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு விற்கும். அது அதை வாங்கி அதையும் இப்போ பாட்டில், சின்ன பாட்டில் இருக்கும், பிரித்து அதுவும் அதுலேயே கொட்டிடுங்க. இதில் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அதிமதுர பொடின்னு கேளுங்க. அதிமதுர பொடி, அதிமதுரம்னு இருக்கும், அதோடைய பொடி தூள், அது பொடியாக விற்கும், பாக்கெட்டு விற்கும். அதுக்காக அது கிடைக்கல, அது நிறைய இடங்கள்ல இல்லை. அதனால் என்ன பண்ணுங்கள், நாட்டு மருந்துகளில் ஆனால் பொடியாக இல்லைனாலும் அந்த கட்டை கிடைக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், அது சின்ன சின்னதாக இருக்கும் அதிமதுரம்னு. அதை வாங்கி அதை தட்டி உடச்சி மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் நமக்கு பொடியாக கிடைக்கலன்னா அது அந்த பொடியும் அதுலேயே கொட்டணும். அதிமதுரம். தேவதாரு பொடி கேளுங்க, கிடைக்காது, அது அதிகமாக இருக்குது, எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. எல்லா இடம் கிடைக்கணும்னா நமக்கு சக்கை தான் கிடைக்கும். தேவதாரியும் எடுத்து தட்டி பொடி பண்ணி அதையும் அதிலே கலந்துங்க. பொடின்னா அப்படியே பவுட்ரு மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்று ரெண்டுமா இருக்கலாம். இப்போ இதையும் இந்த தேவதாரு போட்டோம். திரவிய பட்டைன்னு ஒன்று, திரவிய பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பொடி கிடைக்கலன்னா அதையும் தட்டி இதுலேயே அரைச்சி போட்டுக்குங்க. இதெல்லாம் ஒன்றாவே நீங்கள் தட்டி அரைச்சி போட்டுக்கலாம். நான் சொல்ல தனித்தனியாக சொல்கிறேன் நீங்கள். அப்போ திரவிய பட்டைன்னு அதையும் எடுத்து இதில் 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 போட்டுடுங்க. ஏலக்காய், ஒரு நல்ல ஏலக்காய் ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு போட்டு அதையும் அடித்து இதிலே போட்டுங்க. என்னடா ஒரு பாயசம் வைக்கிற மாதிரியா அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப விசேஷமாக நம்ம செய்யக்கூடியது பணம் தங்கிறது. இதெல்லாம் அதில் போட்டு மொத்தத்தையும் அதில் போட்டாச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணுங்க, அதே நாட்டு மருந்து கடையில் கங்கை நீர்னு நம்ம வந்து கங்கா தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ காசிக்கு போயிட்டு வந்தவங்களாம் ஒரு கிண்ணம் மாதிரி ஒன்று தருவாங்க, அதற்குள்ளே அந்த தண்ணி இருக்கும். அந்த மாதிரி கங்கை நீர் அது வந்து பாட்டில்லையே கிடைக்குது, பிளாஸ்டிக் பாட்டில்லையே கிடைக்கும். ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். இல்லை உங்கள் வீட்டில் கங்கை நீர் யாராவது கொடுத்தது இருக்குன்னா அதை உடச்சி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா இதில் வாங்கிக்கிங்க, வாங்கி அதை ஊற்றிக்கிங்க. அப்புறம் கோமியம் வேணும். கோமியமும் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதுவும் நாட்டு மருந்து எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிறதுக்கே வேலை கிடையாது. அதை வாங்கிக்கிங்க. அது கொஞ்சம் ஊற்றிங்க, சும்மா ஒரு ஒரு ஸ்பூனு கோமியம் சாஸ்திரத்துக்கு. அதுக்கப்புறம் பன்னீர் எசன்ஸ், இந்த ரோஸ் எசன்ஸுன்றாங்க இல்லையா, அது ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா கெட்டியாக பிசையணும். சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோம் அந்த பதத்துக்கு இந்த சந்தன பொடி இதெல்லாம் கலந்து எல்லா பொடியும் சேர்த்து பிசைஞ்சுங்க. சப்பாத்தி மாவு பதம் உங்களுக்கு உதாரணத்துக்காக அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு தயார் பண்ணின்னு கொஞ்சம் பச்சை கருப்பத்தையும் சேர்த்து போட்டுட்டு இப்போ நல்லா அந்த சப்பாத்தி மாவு பதம் வந்தோன்னே கொஞ்சம் தண்ணியாக மாற்றுங்க. அதை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக மாற்றுங்க. இப்போ எங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி கிராமங்கள்லேயும் சரி நகரத்துலேயும் சரி நமக்கு வந்து பேப்பர் கூழில் கிண்ணம் செய்கிற பழக்கம் ஒன்று உண்டு. இந்த பேப்பர் வீட்டில் இருக்கிற இந்த இந்த நியூஸ் பேப்பர் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஊற வச்சு அதெல்லாம் அரைச்சி அது ஒரு கூழ் மாதிரி தயார் பண்ணி அதை ஒரு கிண்ணத்தில் அப்படியே தட்டி ஒரு கிண்ணம் தயார் பண்ணிக்கோங்க. அதில் அந்த கோலம் மாவுலாம் போட்டு கோலம் கோலம் போடுறதுக்கெலாம் அதை யூஸ் பண்ணுவாங்க. அது வீட்டில் இருக்கும்போது சும்மா அப்படி ஜாலியாக செய்யறது. அது கிட்டத்தட்ட அந்த ஸ்டைல் அப்படி அப்படின்னு உதாரணம் நான் பண்ணிக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு மாதிரி ஒரு கூழ் பதத்துக்கு கொண்டு வந்துட்டு, இப்போ இந்த மூங்கில் கூடை வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த மூங்கில் கூடையை முதல்ல என்ன பண்ணுங்கள், தண்ணியில் முக்கி ஒரு அலசு அலசி எடுத்துங்க. எது அந்த மூங்கில் கூடையை எடுத்துட்டு இந்த கூழ் மாதிரி பண்ணியிருக்கிறோம் பாருங்க, இதை பூரா அதில் மொழுகுங்க. எதில் அந்த மூங்கில் கூடையில் நல்லா மொழுகணும். அந்த கூழ் மாதிரி தயார் பண்ணிட்டோம் இல்லையா. நம்ம நான் வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்காக முதல்ல சொன்னேன். ஏன் அப்படின்னா எடுத்த உடனே கூழ் மாதிரின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா அது கஷ்டம். அதனால் சப்பாத்தி பிசைகிற மாதிரி இந்த பூரி மாவு பிசைகிற பதத்துக்கு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அப்படியே கூழ் மாதிரி லைட்டாக அப்படி கொஞ்சம் மாதிரி கொண்டு வந்துடலாம். எடுத்த உடனே அப்படின்னா நிறைய பேர் தண்ணியாக போச்சுன்றுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துலேயும் அந்த இப்போ மூங்கில் கூடையில் பூரா மொழுகிடுங்க. இப்போ நம்ம புது முறம்லாம் வாங்கினா அப்படி பண்ணுறது உண்டு, தெரியும் இல்லையா?
இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் பிளாஸ்டிக் முறம் வந்துடுது. இன்னும் நாங்கள் வந்து அந்த முறம் மூங்கில் கூட முறம் தான் வச்சுருக்குறோம் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த முறத்தை வாங்கி இந்த மாதிரி தான் ஒரு கூழ் செஞ்சு தடவிடுவாங்க. அது ஒரு மேட்ச் பண்ணிவிடுவாங்க, மொழி விடுவாங்க, பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படி பார்க்குறதுக்கே. அதே மாதிரி தான் இதை வந்து இந்த மூங்கில் கூட பூரா மேலே கீழெல்லாம் தடவி எல்லாம் மொழிவிட்டீங்க அப்படின்னா அது அழகாக அது ஒரு செட்டப்புக்கு வந்துடும். அதை என்ன பண்ணுங்கள், காய வச்சுடுங்க. வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிங்க. இப்போது இந்த நமக்கு வந்து ஒரு மூங்கில் கூட கிண்ணம் ரெடி. சரி, இதோடைய தாற்பயம் என்னங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம அதை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன தரும்? மூங்கில் எப்பவுமே விருத்தி வஸ்து, அதுக்கு பேர் விருத்தி வஸ்துன்னு பேர். விருத்தின்னா மூங்கில் தனியாக வளராது. எந்த இடத்துல பார்த்தாலும் மூங்கில் காடுன்னு சொல்லுவாங்க, மூங்கில் தோப்புன்னு சொல்லுவாங்களே தவிர மூங்கில் மரம்னு தனிப்பட்ட குறிப்பிடவே மாட்டாங்க அதை. ஏன் அப்படின்னா மூங்கில் எங்கே வந்தாலும் அதை சுற்றி வாழை மரம் மாதிரி கிளை விட்டு கிளை விட்டு ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கிக்கும், மூங்கில் கூட்டத்தை உருவாக்கிடும். அதனால தான் அதை விருத்தின்னு சொல்லுவாங்க. அதை திருமண காலங்களில் கூட அந்த மூங்கிலுடைய மரம், மூங்கில் மூங்கில் கிளைக்கு இந்த பூஜை பண்ணுற பழக்கங்கள்லாம் சில சமூகத்துக்கு உண்டு. இன்றைக்கும் மூங்கில் கூடையை வச்சு பூஜை பண்ணுறது உண்டு. ஏன்னா அது விருத்திக்காக பயன்படுத்துறதுங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணுறது உண்டு. அடுத்தது இதில் கலந்து பூ பூசப்பட்ட க அந்த கலவை சார்ந்த மாதிரி ஒரு கலவை பூசினா அது பாருங்கள், சந்தனம் இருக்கும், உங்களுக்கு எல்லாம் வாசனை திரவியங்களெல்லாம் அதில் நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு சக்திகள் உடையது. இதில் நம்ம இப்போ அந்த கலவையை தயார் பண்ணதில் ஏலக்காய் முதற்கொண்டு, ஏலக்காவை நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஏலக்காய் அப்படிங்கிறது ஒரு வசீகர சக்தி உடைய வஸ்து. அது சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம், பாயாசத்துக்கு இனிப்புக்கெல்லாம் போட்டு அதை ஒரு வாசனைக்கு கொண்டு வந்துடும். ஆனால் அது பொதுவாகவே வசீகர சக்தியை அதிகப்படுத்தும் ஏலக்காய். அப்போல்லாம் வந்து மருந்துக்கும் மூலிகைகளுக்கும் வசீகரத்துக்கும் அந்த ஏலக்காவை பயன்படுத்தினது உண்டு ஆதி காலங்களில். அது அந்த மாதிரி அது அதுக்கு வந்து அந்த சக்திகள் உண்டு. அதனால தான் அதெல்லாம் நம்ம அப்போ இருந்து இன்னைய வரைக்கும் பயன்பாட்டில் வச்சுக்கிறோம். இது இந்த நான் சொல்லக்கூடிய அந்த தேவதாரு, அப்புறம் திரவியப்பட்டை, இது எல்லாமே ஒவ்வொரு பலாபலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. எது தசாங்கத்துக்கு, அப்புறம் வந்து அதிமதுரத்துக்கு, அதிமதுரம் தெரியும் இல்லையா? ஏற்கனவே அதிமதுரத்தை பற்றி நாலஞ்சு வீடியோ போட்டேன். அதிமதுரம் எந்த கிரகத்துக்கு உண்டானது, என்ன பலாபலன்கள் உடையது, எவ்வளோ சக்தி மிக்கதுன்னு அதிமதுரத்தை பற்றி நான் வீடியோ போட்டாச்சு. அப்போ அதிமதுரத்துடைய பொடி கலக்கிறதுனாலையும், ஜவ்வாது கலக்கிறதுனாலையும், இந்த தேவதாரு கலக்கிறதுனாலையும், திரவியப்பட்டை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பலன்கள், இது எல்லாத்தையும் சேர்ந்த கலவையை தான் நம்ம பூசியிருக்கிறோம் போது அப்போ வசீகர சக்தி எப்படி இருக்கும்? தன அனுக்கிரகம் கிடைக்கிறதுக்கு தான் அது அந்த கூட மூங்கில் விருத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓகே, இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? நமக்கு இந்த கிண்ணம் தயாராக வச்சுட்டோம், காய வச்சு எடுத்து வச்சுட்டோம். அது இப்போ இதில் என்ன பண்ணணும்னா நிறைய சில்லற காசு வேணும். அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, இந்த மாதிரி சில்லற காசுகள் நிறைய ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணி ஒரு ஒன்பது பார்ட்டாக பிரிச்சுக்கணும் சில்லற காசுகளை. எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சில்லறை பண்ணிக்கணும். அது கலந்தா மாதிரி பண்ணிக்கலாம், ஒரே மாதிரி இல்லாமல் கலந்தா மாதிரி பண்ணிக்கலாம். இந்த எல்லா காசையும் கொண்டாந்து தண்ணியில் போட்டு சுத்தமாக அலம்பிட்டு அதுக்கப்புறம் கோமியம் சந்தனம் இதெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி எல்லாம் அலம்பி தயாராக வச்சு ஒன்பது பார்ட்டாக பிரிக்கணும். அது எண்ணிலாம் பிரிக்க வேணாம், மொத்தமாக கொட்டி வச்சு ஒம்பது பார்ட்டு பிரித்து ஒவ்வொரு பார்ட்டு எடுத்து நம்ம ஒரு கோயிலில் கொடுத்து சாமிக்கிட்ட வச்சு கொடுங்க அப்படின்னு வாத்தியார்கிட்ட சொன்னீங்கன்னா அது காசு தானே, வேறு ஏதாவது பொருள்னா வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. இது சில்லற காசுன்றது தெரியும் இல்லையா ஓப்பனாகவே, எங்கள் சாமிக்கிட்ட வச்சு கொடுங்கன்னா வச்சு கொடுப்பாங்க அவங்க. அதுக்கு நீங்கள் ஏதாவது தட்சணைகள் நம்ம பண்ணிக்கணும். அங்கே வச்சு ஒரு ஒம்பது விதமான வேறு வேறு கடவுள், ஒரு முருகர் வச்சுக்குவோம், ஒரு பிள்ளையார் வச்சுக்குவோம், ஒரு அம்மன் வச்சுக்குவோம், ஒரு சிவன் வச்சுக்குவோம், ஒரு பெருமாள், இப்படி ஏதோ ஒன்று அதெல்லாம் வச்சு இதுங்க. இல்லைன்னா ஒரு மூணே கோயில் மூணு பார்ட்டாக பிரித்து கூட ஒரு மூணு கோயிலில் வச்சுக்கலாம். அந்த காசு நமக்கு கோயிலேருந்து வந்த மாதிரி ஒரு பாவனை. அதை கொண்டாந்து இந்த கிண்ணம் இருக்குது பாருங்கள், இந்த கிண்ணத்தில் கொட்டிட வேண்டியதான். இது என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறதான் வளர்பிறையில் வரக்கூடிய நாட்கள் செஞ்சால் விசேஷம். எதுன்னா அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் வந்து நமக்கு சந்திர தரிசனத்தில் செய்யுங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். சந்தன தரிசனம் செய்யுங்க, இல்லை முகூர்த்த காலத்தில் செய்யுங்க, இல்லை பௌர்ணமிக்கு செய்யுங்க, இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு செய்யுங்க. இந்த மாதிரி நாளில் தான் இதை செய்யணும். இதுக்கு இன்னும் ரெடி ஆகிறதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அந்த நம்ம மொத மொதல் கொட்டுறமே நம்ம கோயிலெல்லாம் வச்சு கொண்டாந்து எடுத்துன்னு வந்து கொட்டலாம், அது வந்து ஒரு நல்ல முகூர்த்தமாக இருக்கக்கூடிய நல்ல ராகு காலம் யமகண்டம் இல்லாத காலமாக வச்சுங்க. அதை கொட்டிட்டு எதோ அந்த சில்லற காசை அதெல்லாம் நான் முதல்ல அதை அலசி காய வச்சுருங்க. நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பன்னீர் இதெல்லாம் இருந்து அதெல்லாம் நல்லா அலம்பிட்டு காய வச்சிடணும். அது ஈர ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சதுக்கு பின்னாடி தான் நீங்கள் போயிட்டு கோயிலில் வச்சு கொண்டாந்து அந்த கிண்ணத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிண்ணத்தில் கொட்டிங்க. கொட்டிட்டு அதில் கொஞ்சம் வாசனை ஏதாவது ஜவ்வாது ஜவ்வாதுக்கு வாது எதையாவது போட்டு அர்த்தரை கொஞ்சம் தெளித்து விட்டுடுங்க. வாசனையாக இருக்கும். இதை அந்த சில்லற காசு பூரா வாசனையாக இருக்கும். இதை சாமிக்கிட்ட வச்சுருங்க. வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் எப்பவும் போல் ஊதுபத்தி எல்லா சாமிக்கும் காட்டுற மாதிரி இந்த காசுக்கும் காட்டிக்கிங்க. நம்ம பூஜைகளை பூவெல்லாம் போட்டால் இந்த இதில் ஒரு ரெண்டு பூவை வைங்க. இந்த கிண்ணம் பாட்டுன்னு அப்படியே இருக்கட்டும். அது வேறு ஒன்றும் இல்லை. சின்ன கிண்ணத்தில் ஒன்று செஞ்சு பீரோவில் கூட வச்சுக்கலாம். இன்னொரு கிண்ணம் இதே மாதிரி கூழை கரைச்சி நான் சொன்ன மாதிரி செஞ்சு ஒரு அடுப்பாங்கரையில் ஒன்று வச்சுக்கலாம். ஒரு பெட்ரூமில் ஒரு இடத்துல வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் போட்டு போட்டு ஒரு நாலஞ்சு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் பெரிய கிண்ணமாக காமிச்சேன் இல்லையா, குட்டி கிண்ணம் கூட இருக்குது. அதே அமேசான்லேயே இருக்குது பாருங்கள். இது எதுக்குமே நீங்கள் அலைய வேண்டாம். அமேசானில் போட்டாலுமே இரநூறுவாய்க்கு நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்குலாம் கிடைக்குது இந்த இந்த ஓலை கூட, இந்த மூங்கில் கூட. அது அதனால் குட்டி குட்டியாக ஒரு நாலஞ்சு வாங்கி இதே மாதிரி செஞ்சு ஒரு கிணத்துல சில்லறை வச்சு பீரோவில் வைங்க, ஒரு கிணத்துல வச்சு பெட்ரூமில் வைங்க, ஒரு கிணத்துல கிச்சனில் வைங்க. இப்படி அங்கங்கே சில்லறை காசுகள் இருக்கட்டும். அது இருக்கக்கூடிய அந்த கிண்ணமாகப்பட்டது இந்த மாதிரி நம்ம வஸ்துக்களில் பண்ணதாக இருக்கணும். சுப வஸ்துக்கள் நல்லா ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு எளிமையான பரிகாரம் தான் அதெல்லாம். இந்த மாதிரி செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விரயமாகாமல் பணம் பெருகுதலை ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு நகை வாங்கினா அது மேலே வச்சு எடுத்து வைங்க. ஒரு பணம் வந்ததுன்னா அதில் வச்சு எடுத்து வைங்க. ஒரு புது பட்டு புடவை எடுக்கிறோன்னா அந்த நான் சொல்கிறது அந்த காசு கிண்ண பெரிய பவுலில் வச்சுருக்கிறோம் இல்லையா, அது மேலே வச்சு எடுத்து வைங்க. இது ஒரு நம்பிக்கை தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு நம்பிக்கையை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு பலாபலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ எளிமையான ஒரு வழி தான். பட் ஆனால் செய்யறது தான் கொஞ்சம் கஷ்டம். அது நீங்கள் நடைமுறையில் செய்யணும், உட்காந்து டைம் எடுத்து இதெல்லாம் போட்டு செஞ்சால். ஆனால் இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இது. அதனால் உங்களுக்கு செஞ்சு நான் சொன்ன மாதிரி வழி, இதுக்கு விரதம் இருக்கணும், பத்தியம் இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் எல்லாம் கிடையாது. நீங்கள் பாட்டுன்னு நான்வெஜ் இல்லாமல் செஞ்சு இதை செய்யும்போது மட்டும் அன்னைக்கு நான்வெஜ் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு அப்புறம் அப்புறம் உங்கள் நான்வெஜ் உங்கள் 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 வழக்க பழக்கப்படி நீங்கள் இருந்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் சராசரி தான், இதுக்கு வேறு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. இது பாட்டு வச்சு வச்சுக்கலாம். இது மாதிரி ரெண்டு செஞ்சு உங்கள் பொண்ணுக்கு ஒன்று, உங்கள் பையனுக்கு கொடுக்கலாம், உங்கள் மருமகளுக்கு கொடுக்கலாம். இப்படி இப்படி உங்கள் அக்கா தங்கச்சி இது மாதிரி கூட நீங்கள் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அவங்க பணம் போட்டு வைக்கிறதுக்கு இருக்கும். அதுவும் ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். கூடுதலாக ஒரே ஒரு விஷயம், இதில் வந்து சோழியை சேர்த்து போட்டிங்கன்னா அந்த காசோடு சேர்த்து சோழியும் வைக்கலாம். அந்த சோழி நல்ல சோழி இருக்கு இல்லையா, லக்ஷ்மி சோழின்னு சொல்லுவாங்க, அதை கூட கொஞ்சம் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலாபலன்கள் கிடைக்கும். இப்படி செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி செய்தால் உங்களுக்கு நல்ல இந்த விரயம் இருக்காது, பணம் பெருகுதல் நல்ல பெருகுதல் இருக்கும். ஒரு நீங்கள் பார்க்கலாம், ஒரு நம்பிக்கையாக செஞ்சு பாருங்கள். ஒன்றும் பெரிய செலவு இல்லைன்றதுனால செஞ்சு பார்க்கலாமே. இதை இதில் என்ன இருக்குது? உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.